ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தைகள் மியாமியில் வச்சு நடந்து முடிஞ்சிருச்சு. இப்படி முடிஞ்சதுக்கு அப்புறமா ஏதாச்சும் ப்ராக்ரஸ் ஆனது இந்த இடத்துல வருண்டான்னு பார்த்தோன்னா ப்ராக்ரஸ் வந்திருக்கு. ஆனால் அது நம்ம எதிர்பார்த்த மாதிரி அமைதியை நோக்கி கிடையாது. வேர்ஷன் டூ பாயிண்ட் ஓ நான் ஆரம்பிக்கிறேன்னு ரஷ்யா ஒரு பக்கம் அடிக்கிறாங்க, உக்ரைன் ஒரு பக்கம் நீ என்ன என்ன அடிக்கிறது, நான் நினச்சி நான் இன்ஃபில்ட்ரேட் பண்ணி உன்னை அடிப்பேன்னு சொல்லிட்டு ரஷ்யா ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு சைட் சோர்ஸ் பார்த்தோன்னா Kremlin வந்து ப்ரோக்ரஸிவ் டாக்ஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மியாமியில் நடந்த பேச்சுவார்த்தை ப்ரோக்ரஸிவாக போயிட்டு இருக்கு, எப்போ வேணும்னாலும் ரஷ்யா உக்ரைன் போரில் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை ஏற்படலாம், அமைதியானது ஏற்படலாம்னு சொல்றப்போ நியூயார்க் டைம்ஸ்ல ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. அதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, Kremlin வந்து கோபத்தில் இருக்காங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த போரை ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனில் வச்சு ரொம்ப டிராக் பண்ணிட்டு இருக்கு, மியாமியில் நடந்த பேச்சுவார்த்தை எந்த விதத்திலையும் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சை கொடுக்கலன்னு கோவத்தில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுல எதிராக குழப்பம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் குழம்பி போயிருக்காங்க. அப்படி குழம்பி போயிருக்கிறதுல நானும் ஒருத்தர். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில தகவல்களை சேர்த்து வச்சு பார்த்தோன்னா ஒருவேளை இதுக்கான பதில் கிடைக்கும். அந்த பதிலை தேடுறதுக்கான வீடியோ தான் இது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நானும் உங்களை ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. ஆக்சுவலாக மியாமி பற்றின வீடியோ நேற்று பார்த்துருக்க வேண்டியது. ஆனால் இந்த பங்களாதேஷ் இஷ்யூ அது இதுன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு வீடியோ நடுவில் பிளாக் ஆயிடுச்சு. அதனால் அந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணுறதுல டிலே ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக எல்லாருக்கிட்டையும் முத முதல்ல உங்கள் எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் அந்த மாதிரி டிலே இல்லாமல் நான் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கிறேன். நடுவில் நம்ம அந்த ரெண்டு வீடியோஸ் போட்டதுனால தான் அந்த ஒரு பிரச்சனை வந்துருச்சு. மெயினாக வந்து நேற்று பப்ளிஷ் பண்ண video. So back to this video. இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் அமைதி பேச்சுவார்த்தைகள் நடக்கணும்னா மூணாவது நபர்களோட மத்தியஸ்தம்ன்றது தேவை. இந்த மத்தியஸ்தம் வந்து நான் பண்ணுறேன். பிரான்ஸ் ஒரு முன்னெடுப்பை இப்போ வச்சிருக்காங்க. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் பீஸ் புரோக்கராக நான் ஆக்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். ஐரோப்பிய ஒன்றியத்தை ஆரம்பத்துல இருந்து ரஷ்யா குறை சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான நாடான பிரான்ஸ் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது இந்த இடத்துல யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. ஒருவேளை பிரான்ஸ் இந்த அறிவிப்பை கொடுத்ததுக்கு பின்னாடி ஏதாச்சும் சூழ்ச்சியானது இருக்குமா? ஒருவேளை ரஷ்யா உக்ரைன் போர்ல இவங்களுக்கு தேவையான ஏதாச்சும் ஒன்று உக்ரைன்ல நடக்கணுமான்னு கேட்டீங்கன்னா ரெண்டாவது சொன்னது தான் உண்மை. ஏன்னா பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு ட்ரில்லியன் அளவுக்கான இயற்கை வளங்களை உக்ரைன்ல இருந்து எடுக்கிறதுக்கான ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டு இருக்காங்க. அமெரிக்கா பதினாலுல இருந்து பதினஞ்சு ட்ரில்லியன் அளவுக்கு உக்ரைன்ல இருந்து அந்த இயற்கை வளங்களை எடுக்கிறதுக்கான அந்த ஒப்பந்தத்தை போட்டப்போ உலக அளவுல பெரிய பேசு பொருளா அது மாறுச்சு. ஆனா பிரான்ஸ் இப்படி ஒரு டீல் இந்த இடத்துல பண்ண போறாங்க, பிரான்ஸ் இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் இந்த இடத்துல சைன் பண்ண போறாங்கிற செய்தி பெருசா இந்த ஊடகங்களையும் பேசப்படலை. ஆக்சுவலா ரியல் வின்னர்ன்றது அமெரிக்கா தான். ஆனா அவங்களுக்கு அடுத்தபடியே அந்த இடத்துல லாபம் அடைய போறது பிரான்ஸ் தான். ஏன்னா ரெண்டு ட்ரில்லியனுக்கும் அதிகமான இயற்கை வளத்தை இந்த டான்பாஸ் ரீஜனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நிப்ரோஸ்க் மாகாணம், அதுக்கு மேல இருக்கக்கூடிய இந்த நிப்ரோ நதியோட நதிக்கரைகள், அந்த நதி படுகைகள்ல எடுக்கிறதுக்கு ஒரு ஒப்பந்தத்தை சைன் பண்ணியிருக்காங்க. இவங்களோட முக்கியமான நோக்கம் அந்த இடத்துல என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை, இவங்களுக்கு வந்து கேஸ் மேல பெருசா ஆசைன்றது கிடையாது, அங்க இருக்கக்கூடிய பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் மேல பெருசா ஆசைன்றது கிடையாது. ஏன்னா அவங்க எடுக்கிற காஸ்ட்டை விட டிரான்ஸ்போர்ட் பண்ற காஸ்ட்ன்றது ரொம்ப அதிகமாயிடும். அப்படி இருக்கப்போ இந்த ரேர் எர்த் எலமெண்ட் சொல்லுவாங்கல்ல, டைட்டானியம் மாதிரி இங்க முக்கியமான சில மெட்டல் மூலக்கூறுகளானது உக்ரைனுக்குள்ள இருக்கு, பரவி கிடக்கு. அது அதிகமா இருக்கக்கூடிய பகுதி எதுன்னு பார்த்தோன்னா இது அமெரிக்கா மற்ற பகுதிகளில் கான்சன்ட்ரேட் பண்ணுறப்போ இந்த ஒரு இடத்த பிரான்ஸ் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ அடுத்தது அவங்க அந்த இடத்துல கை வைக்கணும்னா இதுக்கு உக்ரைன் கவர்மெண்ட்டோட ஆதரவு மட்டும் இல்லை, உக்ரைன் மக்களோட ஆதரவு, ரஷ்யாவோட ஆதரவுன்றது தேவை. ஏன்னா திரும்பவும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி இவங்க பல பில்லியன் டாலர் கொண்டு போய் அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிட்டு அந்த இடத்துல போரானது தொடங்கிருச்சுன்னா பிரான்ஸுக்கு அது ஒரு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்திடும். பல பில்லியன் யூரோஸ், பல பில்லியன் டாலர்ஸ் ஆனது அந்த இடத்துல இழப்பாயிடும். ஸோ இது எல்லாத்தையும் சரி பண்ணி அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை உறிஞ்சு எடுக்கணும்னா இதுக்கு ரஷ்யா உக்ரைன் போர் நிற்கணும். அந்த ஒரு நல்ல எண்ணத்துல பிரான்ஸ் நல்லா இருக்கணும்ன்ற ஒரு நல்ல எண்ணத்துல, உக்ரைனோட இயற்கை வளங்களை சுரண்டணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல முன்னாடி வந்து இவ்வளோ பெரிய ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நீங்க இயற்கை வளங்களை சுரண்டாலும் பரவாயில்ல, இந்த போர் நின்னா போதுன்ற சாமிக்கு எல்லா மக்களும் அந்த மென்டாலிட்டிக்கு வந்துட்டாங்க. ஸோ பிரான்ஸோட இந்த ஒரு அறிவிப்பு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஒருவேளை ரஷ்யா வந்து இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க, பிரான்ஸோட இந்த மீடியேஷனுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னா இந்த பிரச்சனைகள் சீக்கிரம் முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த மூன்று தரப்பு ஒன்றா உட்காந்து பேசுறப்போ அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ் இந்த மூணு தரப்பு ஒரு டேபிள் உட்காந்து பேசுறாங்கன்னா இவங்க உக்ரைனோட நல்லதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. நீ எவ்வளவு கொள்ளடிக்கிற, எனக்கு எவ்வளவு லாபம் வருது, நான் எவ்வளவு இங்கிருந்து எடுத்துட்டு போறேன்னு இந்த ஒரு டாபிக்லேயே பேசி சீக்கிரம் இந்த போரை முடிச்சிருவாங்க. ஆக மொத்தத்துல கடைசியில ஏமாந்து நிற்க போறது உக்ரைன் மட்டும்தான். இந்த மியாமி டாக்ஸ் நடந்ததுக்கு அப்புறமா முதல்ல கிரெம்லினோட சோர்சஸ் சொன்ன ஒரு செய்தியா உலகத்தோட பெரும்பான்மையான செய்தி ஊடகங்கள் பிபிசியில் வந்து ஒரு ஆர்டிகல் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த பேச்சுவார்த்தைகள் வந்து ரொம்ப ப்ரொக்ரெசிவாக போச்சு, எப்போ வேணும்னாலும் அடுத்த கட்டத்தை நோக்கி இந்த யுத்தத்தோட அமைதி பேச்சுவார்த்தை போகலாம், கூடிய சீக்கிரத்தில் அமைதி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் தெரியுது, அதுக்கான சயின்ஸ் தெரியுதுன்ற மாதிரி ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. உடனே என்ன என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி ஓகேப்பா, இந்த மியாமியில் நடந்த பேச்சுவார்த்தை ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பதினோரு நாடுகளோட பிரதிநிதிகள் கலந்து கொண்ட ஒரு பேச்சுவார்த்தையாக இருந்தது. ரஷ்யாவுக்கு நெருக்கமான நாடுகள், உக்ரைனுக்கு நெருக்கமான நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடுகள்னு சொல்லிட்டு பல பல தரப்பு அதிகாரிகள் பங்கேற்ற ஒரு பேச்சுவார்த்தை அது அந்த இடத்துல இருந்துச்சு. எல்லாம் அப்படி ப்ரோக்ரஸாக அது போகும்னு நினைக்கிறப்போ திடீர்னு பார்த்தா நியூயார்க் டைம்ஸில் ஒரு ஆர்டிக்கல், கிரெம்லினோட சோர்சஸ் இந்த இடத்துல இந்த பேச்சுவார்த்தையை பற்றி ப்ரோக்ரெசிவாக ஒரு விஷயத்தை கூட சொல்லலை. அதாவது Kremlin இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள், மெட்ரியோட ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொன்ன ஒரு செய்தியை அதை வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா நியூயார்க் டைம்ஸில் ஒரு ஆர்டிக்கல் வருதுன்னா மோஸ்ட் ஆஃப் the time அது உண்மையாக இருக்கும், அவங்களோட அனாலிசிஸ்ன்றதும் அந்த அளவுக்கு இருக்கும். கீழே ஒவ்வொரு விஷயமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல்ல மியாமியில் நடந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் சார்புல இருந்து இதெல்லாம் நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாருன்னு சொல்லக்கூடிய எந்த விதமான ஸ்டேட்மெண்ட்டும் வரல. அப்படின்னா உக்ரைன் இன்னமும் என்ன கேட்டுட்டு இருக்காங்கன்னா, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு தேவையானது கொடுங்க, ரஷ்யாவை நாங்கள் பார்த்துக்கிறோம், ரஷ்யாவை நாங்கள் கவுண்டர் பண்ணுறோன்ற மாதிரி இன்னமும் அந்த அஃபென்சிவ் அப்ரோச்சில் தான் இருந்துட்டு இருக்காங்க. மறுபக்கம் ரஷ்யாவை பார்த்தோன்னா ரஷ்யா சொன்ன ஒரு பாயிண்ட்ல இருந்து கூட பின்வாங்குற நிலைமையில கிடையாது. அதாவது என்னெல்லாம் புதின் வந்து நாலு விஷயத்த மெயினாக சொன்னார். அவங்க பிடிச்ச பகுதிகள் ரஷ்யாவுக்கு சொந்தம், உக்ரைன்ல ஆட்சி மாற்றம், ரஷ்ய மொழி மொழி பேசக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு, நாட்டோவோட இன்வால்மெண்ட்ன்றது உக்ரைனுக்குள்ள இருக்கக்கூடாது. இந்த நாலுத்துல ஒரே ஒரு கோரிக்கையில இருந்து கூட ரஷ்யா பின்வாங்குற மாதிரி தெரியல. அப்படி இருக்கப்போ உக்ரைனும் அந்த இடத்துல அவங்களோட அப்ரோச்ன்றது, நான் வந்து இந்த இடத்துல அமைதிக்கு வரத்துக்கு தயாரா இல்லை, எனக்கு ஆயுதங்களை மட்டும் கொடுங்க, நான் சண்டை போடுறேன்னு சொல்லக்கூடிய அந்த அப்ரோச்சில் நிற்கிறதுனால ரஷ்யா இந்த பேச்சுவார்த்தைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா எந்த விதமான ப்ராக்ரஸையும் காட்டல, அவங்க அடுத்த கட்டத்துக்கு தயாராகிட்டு இருக்காங்கன்றதை இது தெளிவாக காமிக்குது. உக்ரைன் சொல்றது நியாயம் தானேப்பா?
அவங்க வந்து ஒரு சுதந்திரமான ஒரு நாடு. அப்படி இருக்கப்போ அவங்களுக்கு ஆயுதங்களை கொடுத்தா அவங்களால சண்டை போட்டு ஜெயிச்சிட முடியும் இல்லைன்னா, உக்ரைன் சுதந்திரமான நாடு தான், உக்ரைனுக்கு சுதந்திரம் வேணும் தான். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு நாடு ஒரு நாட்டை ஆளக்கூடிய நபர்கள் எப்படி யோசிக்கணும், இல்லை எப்படி யோசிப்பாங்கன்னா, நாட்டை தவிர்த்து வேறு எதுவுமே முக்கியம் கிடையாது. இன்றைக்கி உக்ரைனோட ஆல்மோஸ்ட் ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் நிலப்பரப்பு ரஷ்யாவோட கண்ட்ரோலில் இருந்துட்டு இருக்கு. அந்த நான்கு ரீஜன் இன்க்ளூடிங் கிரீமியாவும் சேர்த்தனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலமையில உக்ரைன் இன்னும் பத்து வருஷம் எடுத்துக்கிட்டாலும் இதில் அஞ்சு சதவீதம் இடத்த கூட அவங்களால பிடிக்க முடியாது. காரணம், அவங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறது ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ரஷ்யா. படைபலத்தில் பார்த்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு கேட்டகரியில் எடுத்தாலும் ரஷ்யா இவங்களை விட பல மடங்கு, பல நூறு மடங்கு பலம் வாய்ந்த ஒரு நாடாக இருப்பாங்க. ரஷ்யாவை இவங்களால ப்ளீட் பண்ண வைக்க முடியும். இங்கே போயிட்டு ஒரு அட்டாக் பண்ணுறது, அங்கே போயிட்டு ரஷ்யா ஒரு சப்மரைன் அடிக்கிறது, இங்கே போயிட்டு கிரீமியாவோட கடற்கரையில் இருக்கக்கூடிய ரஷ்யாவோட கப்பற்படை தளங்கள் அடிக்கிறதுன்னு கண்டிப்பாக உக்ரைனால ரஷ்யாவை ப்ளீட் பண்ண வைக்க முடியும். ஆனால் அதுக்கு அவங்க திரும்ப கொடுக்கக்கூடிய விலையானது இந்த இடத்துல ரொம்ப பெரிய ஒரு தவறை உக்ரைன் செஞ்சதுக்கு சமமாக மாறிடும். இன்னைக்கு உக்ரைன் ரஷ்யா மேலே நடத்தக்கூடிய தாக்குதல்கள் நேட்டோவோட உதவி இருக்கிறதுனால தான் பாசிபிளாக இருக்குது. எல்லா செய்தி ஊடகங்களையும் வரக்கூடிய செய்தி என்னன்னா, பாரு ரஷ்யாவோட கப்பலை உக்ரைன் அடிச்சிட்டாங்க, இது வந்து ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய அவப்பேர் அவப்பேர் தான். ஆனால் இதுக்கான குவாடினேட்ஸ்லேருந்து, அதுக்கான ஆயுத உதவியிலேருந்து, அதுக்கான உளவுத்துறை தகவல்ல இருந்து எல்லாமே நேட்டோன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு கிட்ட இருந்து உக்ரைன் வந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படின்னா போடான்னு சொல்லிட்டு உக்ரைனை கை கழுவி விட்டு போனாங்கன்னா, இன்னைக்கு இவங்க பண்ணிட்டு இருக்கிறது எல்லாத்துக்கும் அன்னைக்கு மொத்தமாக அனுபவிப்பாங்க. அன்னைக்கு இவங்களோட இன்டெலிஜென்ஸை மட்டும் வச்சுட்டு, இவங்க கிட்ட இருக்கக்கூடிய வெப்பன் சிஸ்டமை மட்டும் வச்சுட்டு இவங்களால ரஷ்யாவை ஸ்ட்ரைக் பண்ண முடியாது. அப்படி இருக்கப்போ இன்னைக்கு உக்ரைன் கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல முடிவாக இருக்கும்னா, அது இந்த யுத்தத்தை நிறுத்துறதுக்கு நிலங்கள் போனாலும் பரவாயில்ல, என் மக்களை நான் காப்பாற்றிக்கிறேன்ற ஒரு மென்டாலிட்டிக்கு வந்தால் மட்டும்தான் பாசிபிள். இல்லை அதெல்லாம் முடியாதுன்னா திரும்பவும் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இவ்வளவு செய்திகளை நம்ம பார்த்துட்டு இருக்க அதே நேரத்தில் திரும்பவும் ஒடிசா போர்ட்டில் ரஷ்யா தாக்குதலை தொடங்கிட்டாங்க. ஜெலன்ஸ்கியோட ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்தோன்னா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ட்ரோன் கடந்த ஒரு அஞ்சு நாட்களில் எங்கள் மேலே ஏவப்பட்டிருக்குன்னு சொல்றாரு. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ட்ரோனையும் அவர் இன்டர்செப்ட் பண்ணிட்டு தான் சொல்றாரு, அது வேற கதை. ஆனால் இன்டர்செப்ட் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு பாதிப்புகள் வந்திருக்குன்னா எந்த அளவுக்கு ரஷ்யா அந்த இடத்துல ட்ரோன்களை ஃபயர் பண்ணியிருப்பாங்கன்னு யோசிக்கிறப்பவே ரொம்ப பெரிய ஒரு நம்பர் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கிது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கிரெம்லினோட அதிகாரிகள், கிரெம்லினோட வட்டாரங்கள் இந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா கோவத்தில் இருக்கிறது தெளிவாக தெரியுது. உக்ரைன் என்னடா இந்த அளவுக்கு இழுத்துட்டு இருக்காங்க, இந்த போரை சீக்கிரம் முடிக்கணும்னு ஒரு முடிவு ரஷ்யா அவங்களோட படைபலத்தை பயன்படுத்தி எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அது என்னவா இருக்குன்னு உங்களுக்கு தோணுதோ கமெண்ட்ஸை சொல்லுங்க. நம்ம சொல்றதுனால அவங்க எடுக்க போகிறது கிடையாது, இருந்தாலும் உங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது விடைபெறுவது உங்களுக்கே.